அதே வகையை சார்ந்தது தான் சார் கற்பூரவள்ளி.
ஆ.
இது இங்கிலீஷ் மருந்துக்கு ஈக்குவலாகவே இது இருக்குதுன்னு சொல்கிறாங்க சார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
சிறிய வயசுலம்மா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இந்த தூ இந்த க கற்பூரவள்ளி இலை இருக்கும்.
கற்பூரவள்ளி.
அப்போ எனக்கு இதை பற்றியான தெரியாது. அந்த சைட்லேருந்து போகிறவங்க எல்லாமே இன்னும் சொல்லப்போனால் அந்த அப்போல்லாம் அந்த பழங்குடியினர்கள் வந்து நிறைய இது விற்றுட்டே போவாங்க. அவங்க அந்த வரும்போது கட்டாயம் அதை பறித்து பறித்து சாப்பிடுவாங்க, குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போவே நான் ஆச்சரியமாக பார்ப்பேன். எனக்கு அந்த வயசில் விவரம் புரியாது. பட் நான் இதெல்லாம் காலேஜ் படிக்கும் பொழுது தான் இதனுடைய இது வந்து இந்த இந்த கற்பூரவள்ளி சாறுடைய முக்கியத்துவம்ன்றது என்னன்னு தெரிஞ்சுது. அதனுடைய சாறு ஐந்து இலைகளை சாப்பிடும் பொழுது சளி அறுத்தெறிந்து கொண்டு வெளியே வரும். அந்த வார்த்தைகள் வந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. எப்படி ஒரு போர் வீரன் வந்து தன்னுடைய தன் மீது கட்டப்பட்ட கயிறை வந்து அறுத்தெறிஞ்சிட்டு வெளியே வரணும், அந்த மாதிரி சளி தன் மீது கட்டப்பட்ட அந்த ச சளி வலைகளை அறுத்தெறிந்து கொண்டு வெளியே வர்றது வந்து கற்பூரவள்ளி சாறு.
சார் கற்பூரவள்ளி.
குழந்தைங்களுக்கு மிக மிக அருமையான மருந்து. ஒரு ஃபைவ் எம்எல் டோஸே வந்து நல்ல அருமையான மருந்து. உடனடி நிவாரணம். நம்ம எங்கேயும் தேடி போக தேவையில்லை. குழந்தைங்களுக்கு ரொம்ப சளி ரொம்ப அதிகமாகிடுச்சு, நைட்டு பன்னெண்டு மணி மெடிக்கல் பூட்டிட்டு செய்யுது அப்படின்னு சொல்லும்போது எங்கேயும் போக தேவையில்லை. இந்த கற்பூரவள்ளி சாறை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே அது வந்து குணமாயிடும். நெஞ்சு சளிக்கு மிகச்சிறந்த மருந்து கற்பூரவள்ளி சாறு. நெஞ்சு சளியை வந்து கரைச்சி வெளியே வரக்கூடியதில் கற்பூரவள்ளி சாறு மிகச்சிறந்த பயனை கொடுக்குதுமா.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.